கோவை ஐடி துறையை பொறுத்த வரைக்கும் அஹ், ரொம்ப முக்கியமான விஷயம், ஏன் அஹ், சென்னைக்கு அப்புறம் நம்ம கோவையில் வந்து இவ்வளோ நல்ல க்ரோத் பார்க்குறோம் அப்படின்னா, அதுக்கு மூல காரணமே வந்து அஹ், கோவையில் இயக்க- இயங்குற கல்வி நிறுவனங்கள் தான். நம்ம வருஷந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பட்டதாரிகளை வந்து கிரியேட் பண்ணுறோம். உங்களுக்கு தெரியும், ஐடியை பொறுத்தளவுக்கு people you know skill is the most important, and அந்த வித அந்த விதத்தில் சென்னைக்கு அப்புறம் கோவையில் நம்ம வந்து நம்ம கல்வி நிறுவ- நிறுவனங்கள் வந்து அஹ், பெரிய பங்களிப்பு அஹ், கோவையில் ஐடி வளர்ந்ததுக்கான காரணம். ரெண்டாவது மூல காரணம், டைடல் பார்க், எல்காட் அவங்க வந்து சென்னைக்கு அப்புறம் கோயம்புத்தூரில் ஐடி ஆஃபீஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணது. இதில் ப்ரைவேட் பிளேயர்ஸ் ஆல்ஸ் அவங்களோட பங்களிப்பும் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு கேஜிஐஎஸ்எல் எஸ்இசெட், சென்னைக்கு வெளியே பெரிய ப்ரைவேட் எஸ்இசெட் அப்படின்னா இன்றைக்கி கேஜிஐஎஸ்எல் எஸ்இசெட் சொல்லலாம். பெரிய பெரிய எம்என்சிஸ் வந்து இங்கே அவங்க ஆஃபீஸ் செட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம்.